ஏய் இங்கேயா நாங்க நின்றுக்கு இருக்கேன். தம்பி.
சொல்றதை புரிஞ்சுக்கங்கய்யா. கலெக்டர் வந்துருக்காங்க, கலெக்டர் நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து தான் போவோம். ஒன்றும் அவசரம்லாம் எங்களுக்கு கிடையாது.
திருப்பத்தூர் மல்லாக்கோட்டையில் மேகா ப்ளூ மெட்டல் என்ற கல்குவாரியை அதே பகுதியைச் சேர்ந்த மேகவர்மன் நடத்தி வருகிறார். குவாரியில் மல்லாக்கோட்டை சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் மற்றும் வடமாநில தொழிலாளர்கள் என ஏராளமானோர் வேலை செய்கின்றனர். இன்று காலையில் குவாரியில் வெடி வைத்து துளை போடும் பணிகள் நடந்தன. துளை போடும்போது திடீரென பயங்கரமான அதிர்வு ஏற்பட்டது. அதிர்வில் குவித்து வைக்கப்பட்டிருந்த பாறைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நானூறு அடி பள்ளத்தில் மளமளவென சரிந்து பயங்கர வேகத்தில் கீழே உருண்டன. கீழே வேலை பார்த்து கொண்டிருந்த மல்லாக்கோட்டையைச் சேர்ந்த ஆண்டிச்சாமி, கணேசன், ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த பொக்லைன் டிரைவர் ஹர்திக் என மூன்று பேர் மீது பாறைகள் உருண்டு விழுந்து உயிருடன் புதைந்தனர். திருப்பத்தூர் தீயணைப்பு துறையினர் பாறை இடுக்கில் சிக்கி இறந்த குளிச்செல்லிப்பட்டியைச் சேர்ந்த கணேசன் வயது நாற்பத்தி மூன்று, இ மலம்பட்டியைச் சேர்ந்த ஆண்டிச்சாமி வயது ஐம்பது என இருவரது உடல்களை இரண்டு மணி நேரம் போராடி மீட்டனர். பாறைகளுக்குள் சிக்கிய பொக்லைன் டிரைவர் ஹர்திக்கின் உடலை மீட்பதில் சிக்கல் நீடித்தது. பாறைகள் சரிந்து படுகாயமடைந்த மேலும் மூன்று பேரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். செல்லும் வழியில் இ மலம்பட்டியைச் சேர்ந்த ஆறுமுகம் வயது ஐம்பது மற்றும் ஓடைப்பட்டியைச் சேர்ந்த முருகானந்தம் வயது நாற்பத்தி ஒன்பது என மேலும் இரண்டு பேர் பலியாகினர். படுகாயமடைந்த தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தைச் சேர்ந்த மைக்கேல் வயது நாற்பத்தி ஒன்பதை மதுரையில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். சம்பவ இடத்தில் அமைச்சர் Periyakaruppan, collector Asha Ajith, S P Ashish Rawat, Devakottai sub collector Venkat Ayush Vats ஆகியோர் விசாரணை நடத்தினர். தனியார் கல்குவாரியில் நானூறு அடி பள்ளத்தில் பாறைகள் சரிந்து விழுந்து ஐந்து பேர் இறந்த சம்பவம் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது. தலைமறைவான குவாரி உரிமையாளர் மேகவர்மன், மேலாளர் மற்றும் மேற்பார்வையாளர் ஆகியோரை திருப்பத்தூர் போலீசார் தனிப்படை அமைத்து தேடுகின்றனர்.
ஏய் இங்கேயா நாங்க நின்றுக்கு இருக்கேன். தம்பி.
சொல்றதை புரிஞ்சுக்கங்கய்யா. கலெக்டர் வந்துருக்காங்க, கலெக்டர் நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து தான் போவோம். ஒன்றும் அவசரம்லாம் எங்களுக்கு கிடையாது.
ரெண்டு.